பெரியார் அண்ணா ஒரு மிக மிகப்பெரிய சக்தி. இன்றைக்கு வைகோ அவர்கள் இருக்கின்றார்கள். எனக்கு வந்து வைகோ வந்து அண்மை காலத்துலாம் வைகோ தெரியும். ஆனா அவரை பற்றி நிறைய படிச்சிருக்கேன். அவர் நாடாளுமன்றத்தில் இருக்கும்போது, சட்டமன்றத்தில் இருக்கும்போது நிறைய படிச்சிருக்கேன். ஆனா என்னன்னா அவருக்கு பார்க்கும்போது அவர் ஒரு ஒரு அரசியல் ஒரு எந்த ஒரு அதிகாரம் இல்லாத ஒரு தலைவர் தமிழ்நாட்டுல. ஆனா தமிழ் மக்கள் வந்து இங்கேயும் தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, உலக அளவில் வந்து அவருக்கு ரொம்ப ஆதரவு, ரொம்ப ஒரு அவர் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஒரு எதையும் எதிர்பார்க்காம ஒரு அரசியல் ஒரு அரசியல் ஒரு பதவியில் எல்லாமே வந்து இன்னைக்கு மக்கள் குரல் கொடுக்குறாங்கன்னா, அன்றைக்கு பெரியார் ஒரு அரசியல் பதவி, ஒரு பதவியிலே இல்லை, அரசியல் பதவி அவரை வழங்க போட்டு அதை தூக்கி தள்ளிட்டாரு பெரியார். இன்னைக்கு வைகோ அவர்கள் வந்து எனக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டு ஒரு அரசியல்வாதி அப்படின்ட்டு நாம் சொல்லாமல் ஒரு சமூக சிந்தனையாளர் அப்படின்ட்டு நம்ம வைகோ நினைக்கலாம். ஆனா எனக்கு அவர் மேல நல்ல மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்கேன். உலக அளவில் வந்து அவர் வந்து அவருக்கு நல்ல பேரு. அதான் அண்மைய மாநாட்டில் அவரை நான் அது சரியோ இல்லையோ அவர் தான் உலக தமிழ் தலைவர் என்று நான் அவரை வர்ணித்தேன். அது அவரை ஏற்றுக்கொள்ளலாம், அவரை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். அது என்னோட அபிப்பிராயம், தனிப்பட்ட அபிப்பிராயம். வைகோ அவர்கள் வந்து என்னோட ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அவர் என்னோட நெருங்கிய நண்பர் நெருங்கிய நண்பர்.